வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் கணவாய் காற்று பகுதிகளுக்கு காற்று பற்றிய அறிவிப்பும், அதோடு இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி நான்கு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் கணவாய் காற்று பகுதி அறிவிப்பும். தற்பொழுது அரபிக்கடலில் நீடித்து கொண்டிருக்கூடிய தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி மகாராஷ்டிர கரையோரமாக கோவாவிற்கும் மும்பைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்க ரத்னகிரியை ஒட்டி இது ஒரு துல்லிய மையத்தை தான் அறிவித்திருக்கனே தவிர மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா கரையோரம் முழுவதுமே காற்றை குவித்து கொண்டிருக்கிறது. கேரளாவெல்லாம் கன்னியாகுமரி முதல் சூரத் வரை காற்று குவிதல். இதில் உச்சபட்ச அச்சுறுத்தும் காற்று எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா கரையோரம், கோவா, கர்நாடகா, கேரளா. வங்கக்கடல்லையும் காற்று சுழற்சி ஒன்று உருவாகியிருக்கு. இது இருபத்தி ஏழாம் தேதி தாழ்வு பகுதியாக போகுது. இதை நோக்கிய காற்றும் மன்னார் வளைகுடாவில் தற்போது வலுத்திருக்கிறது. குமரிமுனை, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் கோடியக்கரை முனையை தொட்டுக்கொண்டு வடகிழக்கு திசை நோக்கி பயணிக்கிறது வங்கக்கடலில் காற்று. அப்போ முக்கடலிலுமே அச்சுறுத்தல் காற்று தாங்க. மன்னார் வளைகுடாவில் அச்சுறுத்தல் காற்று, பாக் ஜலசந்தி அச்சுறுத்தல் காற்று, ஒட்டுமொத்த வங்கக்கடல் அச்சுறுத்தல் காற்று. இதை விட கூடுதலாக குமரி முனைக்கு குமரி முனை தொடங்கி குஜராத் வரைக்கும் உள்ள கடற்பகுதி, அதுலேயும் உச்சபட்ச அச்சுறுத்தல் என்பது கடும் காற்று என்று சொல்லலாம். அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் கடும் கடல் சீற்றத்துடன் கனமழைப்பொழிவையும் கொடுத்து கொண்டிருக்கூடிய காற்று மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, வடக்கு கேரளான்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த கேரளா முதல் குஜராத் வரைக்கும். இதில் கோவாவிற்கு தெற்கே தான் காற்று குவிதல் அதிகமாக இருக்குது. இந்த காற்று மாலையில் இன்னும் அதிகரிக்கும், தரையிலும் கூடும். தரையில் எங்கே எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள் கர்நாடகா, உள் ஆந்திர பிரதேசம், அதாவது கர்நாடக எல்லையோர ஆந்திர பிரதேசம், கர்நாடக எல்லையோர தெலுங்கானா, ஒட்டுமொத்த கர்நாடகா, ஒட்டுமொத்த கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை, கணவாய் கணவாய் பகுதிகளில் நுழைவது இன்றைக்கு மாலையில் பாலக்காட்டு கணவாயில் சாரலுடன் காற்றுடன் மழை இருக்கும். அதாவது சாய்வான ஒரு மழை பொழிவை கொடுக்கும் காற்றோட.
அது தென்மேற்கு பருவ காற்று தான். அந்த தென்மேற்கு பருவக்காற்று சாரலாக சாய்வான ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து டிகிரி சாய்வாக ஒரு சாரலை கொடுக்கும் வகையில் காற்று இருக்கும். இது பாலக்காட்டு கணவாயிலும் இதே காற்று. அதே போல் தேனிலேருந்து குமுளிலேருந்து நுழையக்கூடியது தேனி, குமுளி அப்படியே உள்ளே வரக்கூடிய காற்று மதுரை வரைக்கும், மதுரை வடக்கு. அதே போல் கடையநல்லூர் செங்கோட்டையில் நுழையக்கூடிய காற்று விளாத்திக்குளம் வழியாக, அதாவது அப்படியே ராமநாதபுரம் வரைக்கும், ராமநாதபுரம் உள்பகுதி மத்திய பகுதி வழியாக ராமநாதபுரம் கடல் தொண்டி ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பகுதியில் போய் கடல் இறங்கும். இப்படிப்பட்ட காற்று இருக்கும். ஆனால் இந்த காற்றெல்லாம் தரையில் இருக்கக்கூடிய காற்று மழையை தரும், சாரலை தரும். ஆனால் கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்று மீனவர்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும். இதில் கடலுக்குள் இறங்கக்கூடாது கண்டிப்பாக என்றால் மன்னார் வளைகுடாவிலையும் தமிழ்நாட்டின் பாக்ஜலசந்தி, அதாவது இலங்கை இந்தியா இடைப்பட்ட பாக்ஜலசந்தி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், ஒட்டுமொத்த அரபிக்கடல். இதில் ஆந்திர கரையோரம் கூட பெருசாக காற்று இல்லை. ஏன்னா காற்று அப்படியே அந்தமான் பகுதியை நோக்கி திரும்பி போகுது. ஆந்திர பிரதேசத்திலேருந்து ஒடிசா, மேற்கு வங்கம் வரைக்கும் அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி குமரி முனை வரைக்கும் வலுவான காற்று இருக்கிறது. கடற்கரையோரமாக குமரி முனையிலையும் வலுவாக இருக்குது. குமரி முனையை விட மன்னார் வளைகுடாவில் தான் கூடுதல். அதை விட ஒட்டுமொத்த அரபிக்கடல், கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா கரையோரம், அதே போல் லட்சத்தீவுலையும் ஆழ்கடலையும் அச்சுறுத்தும் பயங்கரமாக இருக்குது. அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்றாக இருக்குதுங்க கோவாவில், மகாராஷ்டிராவில எல்லாம், கர்நாடகாவிலாம். ஆகவே கண்டிப்பாக முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த அச்சுறுத்தல் இருக்கும். முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் கடலுக்குள் இறங்க வேண்டாம். வங்கக்கடலையும் இருபத்தி ஏழாம் தேதி புதிய சிஸ்டம் உருவாக போகுது, காற்றழுத்த தாழ்வு பகுதி. வங்கக்கடலையும் இருபத்தி ஏழாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. இதனால் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஆந்திர பிரதேச கடலோரத்துக்கும் அச்சுறுத்தல் காற்று. ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம், வடகிழக்கு மாநிலங்களோட எல்லைப்பகுதி வரைக்கும், அதாவது மியான்மர் மற்றும் வங்கதேசம் கடலோர பகுதி வரைக்கும் அச்சுறுத்தல் காற்று. அந்த நிகழ்வும் அப்படியே ஒடிசா கடந்து பீகார், ஜார்க்கண்டு, மேற்கு வங்கம் வழியாக உள்ளே போக போகுது. அதனால் அடுத்த அச்சுறுத்தல் தரைப்பகுதிக்கு இருக்காங்க. ஆனால் அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு அரபிக்கடலோரம் தரையில் பாதி கடலில் பாதியாக இப்போ இருந்து கொண்டு காற்று குவிதல் ஏற்படுத்துகிறது தவிர புயலாக மாற வாய்ப்பில்லை அரபிக்கடல் நிகழ்வு. ஆனால் வங்கக்கடல் நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் மண்டலமாக மாற வாய்ப்பு இருக்குது. குறைந்தபட்சம் புயலாக கூட மாறலாம். ஆனால் ரெண்டுமே புயலாக மாறாமல் சாதாரண காற்று அச்சுறுத்தல் மட்டும் கொடுத்துட்டு போகலாம். ஆனால் ஒட்டுமொத்தம் முக்கடலிலும் அச்சுறுத்தல் என்பது முப்பத்தி ஓராம் தேதி வரை இருக்குது. இதில் இருபத்தி ஏழாம் தேதி வரை வடக்கு வங்கக்கடல் பகுதியில் அச்சுறுத்தல் இல்லை. இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கும் அச்சுறுத்தல். ஒட்டுமொத்த அரபிக்கடல், குமரிக்கடல், வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி எல்லாமே மாத இறுதி வரை அச்சுறுத்தும் காற்று, கடலுக்குள் இறங்க வேண்டாம். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. கணவாய் பகுதிகளில் வந்து காற்று இருக்கும், காற்றோட சாரல் இருக்கும். அந்த சாரல் காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினால தான் சாரல் வந்து அரவக்குறிச்சி மற்றும் பழனி வரைக்கும் போகும்னு சொல்லிகிட்டு இருக்கோம். மைசூர் க மைசூர் சாரல் கிருஷ்ணகிரி தருமபுரி வரை இருக்கும். தேனி சாரல் மதுரை வரை வரும். அதே போல் கடையநல்லூர் சாரல், செங்கோட்டை குற்றாலம் சாரல் தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் உள்ளே போகும் என்பதை தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் காற்று கணவாயில் வந்தாலும் சாரல் இருக்கும். கடலோரம் வலுவான காற்று முக்கடலிலும் இருக்கிறது. கடலுக்குள் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை தான், நல்ல மழை கொடுத்துட்ருக்கு தினசரி. இன்றைக்கு மழை தொடங்கிவிட்டது இலங்கையில். இந்த நிலையில் இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு மதியம் மாலையில் இலங்கையில் தெற்கு முக்கால் பகுதி ஆங்காங்கே நல்ல மழை இருக்குது. தென்மேற்கு பருவமழை இது இலங்கையில் தொடங்கிவிட்டது. தென்மேற்கு பருவமழைன்னு யாழ்ப்பாணம் மட்டும் நேற்று தொடங்காமல் இருந்துச்சு, அது இன்றைக்கு அங்கேயும் தொடங்கிருச்சு. அப்போ ராமேஸ்வரம் பகுதி கூட தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சு. குமரி முனையில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சு. கேரளாவோட தெற்கு பகுதியில் தொடங்கிருச்சு, வடக்கு பகுதியில் தொடங்கியிருக்கும். முறைப்படி இன்றைக்கு அறிவிப்பு வெளியாகும். அப்போ இலங்கையில் பெறுவது தென்மேற்கு பருவமழை, சாரல் மழை. பொதுவாக தென்மேற்கு பருவமழை தென்மேற்கு பகுதியில் மட்டும்தான் பெய்யும். ஆனால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஒட்டுமொத்த இலங்கைக்கு இருக்குன்னு. இன்றைக்கு தெற்கு முக்கால் பகுதிக்கு இருக்குது இலங்கையில் சாரல் மழை, கடலோரம் கனமழை. இப்படி தினசரி மழை தான். கடலோரம் கனமழை, அதாவது கோட்டை, கொழும்பு, காலி எல்லாம் கனமழை, புத்தளம் வரைக்கும். உள்ளே சாரல் மழை, மலைப்பகுதிகளையும் கனமழை இருக்கும் இலங்கையில். இப்படி தினசரி மழை தான். நாளை இருபத்தஞ்சாந்தேதி மழை தான். இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தாறாம் தேதியெல்லாம் இன்னும் கூடும் மழை, சாரல் வேகம் கூடும், காற்றோட வேகமும் கூடும். நல்ல ஒரு மழைப்பிடிப்பு முப்பத்தி ஓராம் தேதி வரை இலங்கைக்கு இருக்கிறது. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பாதிக்கும் மழை இல்லை, எல்லாமே சாரல் மழை, மிதமான மழை, லேசான மழையெல்லாம் இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கொஞ்சம் குறைவான மழை, வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். தென்கிழக்கு பகுதியில், சரி மன்னிக்கவும், தென்மேற்கு பகுதியில் தான் மழைப்பொழிவு வலுவாக இருக்கும். தென்மேற்குக்கு அடுத்தபடியாக உள்ளே வடகிழக்கு குறைவாக இருக்கும். தென்மேற்கில் நுழையும் காற்று வடகிழக்கில் இறங்கும், வடகிழக்கில் இறங்கும்போது வறண்ட காற்றாக இறங்கும், அதுலேயும் சாரல் இருக்கும். வடகிழக்கு என்பது வடக்கு கிழக்கு மாகாணங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.